அன்றைய காலத்தில் மதுவை வைத்துக்கொண்டு காடி, வினிகர் இதை தயாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நல்ல புளிப்பா சாப்பிட்றதுக்கு மதுவில் இருந்து தயாரிக்கப்பட்டது. நபிகளாரிடத்தில் கேட்கப்படுகிற அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, இந்த மாதிரி செய்யறது கூடுமா? சஹி முஸ்லிமில் இடம்பெறும் சுயில அனில் ஹம்ரி துத்தஹது ஹல்லன், ஹல்லாக வினிகராக காடியாக மாற்றப்படக்கூடிய மதுவிலிருந்து மாற்றப்படுவது கூடுமா, பயன்படுத்தலாமா என்றால் நபிகளார் பயன்படுத்தக்கூடாதுன்ட்டாங்க. இதே நோய், நீ மதுவிலிருந்து எந்த உணவுப் பொருள்களும் எந்த பொருள்களையும் நீ பயன்படுத்துவதற்கு அனுமதி கிடையாது, அனைத்தும் தடை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அழகாக சொன்னார்கள், குல்லு முஸ்கிரின் ஹம்ருன், எவைகளெல்லாம் போதை தருகிறதோ அவைகளெல்லாம் மதுவாகும். குல்லு முஸ்கிரின் ஹராமுன், போதை தரும் அனைத்தும் ஹராமாகும். போதை தந்துருச்சுட்டாலே அதுக்கு நீங்க என்ன பேர் வேணாலும் வச்சுக்கிறீங்க, அது இஸ்லாத்திலே தடை. இனி நீங்கள் இதற்கு பேர் அபின் என்று வச்சுக்கிறலாம், மது என்று சொல்லலாம், சாராயம் என்று நீங்கள் சொல்லலாம், கல்லு என்று நீங்கள் சொல்லலாம், என்ன பேர் வேண்டாலும் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். புதிய புதிய பேர்கள் கூட வைத்துக் கொள்ளலாம். நீங்கள் சாப்பிடுவதனால் போதை வருமா? அதுவும் மது வகையை சார்ந்ததுதான். நீங்கள் சாப்பிடுவதனால் போதை ஏற்படுகிறதா? அவை அனைத்தும் தடை. எந்த வகையிலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதை வரக்கூடிய ஒன்றுக்கு அனுமதி கொடுக்கவில்லை.